மக்கள்ஸ், கிண்ணக்கோரை போயிட்டு வந்துட்டோம். கிண்ணக்கோரை போகலாமா வேணாமா? தயவு செஞ்சு போயிடாதீங்க. அந்த அளவுக்கு ஒருத்தான இடம் கிடையாது. அந்த அதுவும் பார்த்தீங்கன்னா ரோடு செம மோசம், ரோடு ரொம்ப சின்னது. அந்த கடைசிக்கு டெட் எண்டுக்கு போனீங்கன்னா ஒரே ஒரு கிராமம் மட்டும் தான் இருக்கும், சின்ன கிராமம் உங்களுக்கு. இதுவும் கிராமம் தான். இப்போ நான் நிற்கிறேன் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு கிராமம் தான் உங்களுக்கு. அந்த இடம் 15 ஹேர்பின் மட்டும் மோசமாக இருக்கும். இப்போ நாம் இறங்கிட்டோம். திருப்பி ஏறுறது பார்த்தீங்கன்னா கஷ்டமாக போயிடுச்சு நமக்கே வந்து. செம டஃப் டிரைவிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. ஆனால் வந்து அந்த ஸ்பாட்லாம் அந்த இன்ஸ்டாகிராமு அந்த இதில் வருது பார்த்தீங்கன்னா, நிறைய இதில் போகிறது எல்லாமே ஃபேக் தான் போல இருக்கு எல்லாமே. அது வந்து மார்ச்சில் வரலாம், மார்ச் ஏப்ரலில் வரலாம்னு சொன்னாங்க. அதனால் வந்து முடியல நமக்கே வந்து ட்ரை பண்ணுறது செம டயர்டு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு. சரிங்க, manjoor நடுவில் இருக்குது, இங்கே சாப்பிட வந்திருக்கோம். நம்மளே வந்து ஒரு ஹோட்டல் சாப்பிட வந்திருக்கோம். இதை விட்டோம்னா நம்ம karamadai தான் போகணும், இல்லைனா வெள்ளையங்காடு போகணும். சரிங்களா? அது போகிறதுக்கு 2 மணி நேரம் ஆகும். இங்கே மணி 2:30 ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஊட்டிலேருந்து ஒரு 60 கிலோமீட்டர் மக்கள், சாரி 70 கிலோமீட்டர் வருது கிட்டத்தட்ட கிண்ணக்கோரை. 2.5 மணி நேரம் ட்ராவல் மட்டுமே. அது போயிட்டு நீங்கள் ரிட்டர்ன் வரதுக்குள்ளே விடிஞ்சு போய்டும், உங்களுக்கு கஷ்டமாயிடும் ரொம்ப. பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் இது ஒரு ஹோட்டல் நல்லா இருக்குன்னாங்க, அக்னி ஹோட்டல். பசி தாங்க முடியல, போயிட்டு ஒரு சிக்கன் பிரியாணி அடிப்போம் போயிட்டு. அதான் இருக்கும், இங்கே வேறு எதுவும் இருக்காது. என்ன பண்ணுறது? நிறைய பேர் அங்கே உள்ளவங்களும் சொல்கிறாங்க, நிறைய பேர் இந்த ஃபோனை பார்த்து வந்துடுறாங்க, தம்பி இங்கே ஒன்றும் கிடையாது அந்த அளவுக்குலாம் அப்படிங்கிறாங்க. உண்மைதான், நம்ம தெரியாமல் போயாச்சு. இங்கே போனது கொடைக்கானல் போயிருக்கலாம். சரி விடுங்க, உள்ளே வந்திருக்கோம் ஹோட்டல் உள்ளே சாப்பிடுவோம் ஜம்முன்னு போயிட்டு. பசிக்குது. மக்கள் உள்ளே வந்து உட்காந்தாச்சு. அழகாக பிரியாணி பீஸ் பாருங்கள், மொரட்டு பீஸாக இருக்குது, லெக் பீஸு. முட்டை வச்சு கொடுத்துட்டாங்க. குவான்டிட்டி நிறையா இருக்குது ஓரளவுக்கு. இந்த கிண்ணக்கோரையிலேருந்து ரிட்டர்ன் வரும்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் அப்படியே கீழே இறங்கிட்டு இருக்கேன் வேகமாக வண்டியில். ஆனியன் வைங்க வைங்க, கொஞ்சம் இப்போ ஆனியனை எல்லாம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. கீழே வந்து வண்டியில் வேகமாக இறங்கிட்டு இருக்கேன். மேலே ஒரு பஸ்ஸு வேகமாக வந்துட்டு இருக்கு. ரெண்டு பேருமே ஹார்ன் அடிக்கல, நானும் ஹார்ன் அடிக்கல, பஸ்ஸுக்காரனும் ஹார்ன் அடிக்கல. நல்ல ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா டக்குன்னு கட் பண்ணி பிரேக் அடிக்கல, பிரேக் நிற்கல. ஏன்னா இறங்கிட்டு இருக்கோம் நம்ம கீழே டக்குன்னு. பார்த்தீங்கன்னா பஸ்ஸு லைட்டாக விட்டுருந்தாம மேலே அடிச்சிருவாங்க நம்ம மேலே. அந்தளவுக்கு ரிஸ்க்கான இடம் இது. தெரியாமல் நிறைய கேரளா பேர் வராங்க, கேரளா மக்கள்ஸ்லாம் வராங்க. வந்து அந்தளவுக்கு ஒர்த்து கிடையாது பார்த்தீங்கன்னா. அவ்வளோ பேர் இந்த வீடியோ பார்த்தா வராங்க, கேரளா வீடியோ மக்கள்ஸ்லாம் அவ்வளோ பேர் வராங்க. என்னன்னு தெரில. சரி விடுங்க, சாப்பிடுவோம், பசிக்குது. நல்ல கிராமம் வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்குது மக்கள்ஸ், நல்லா இருக்கு. பிரியாணி சூடாக இருக்குது, அது முட்டை வேறு கொடுக்குறாங்க. ஓகே, அருமையாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. ரைஸுமே நல்லா வெந்திருக்கு. சரிங்களா? சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே ட்ராவல் பண்ணுவோம். சரிங்களா? இங்கே பாருங்க மக்கள்ஸ், மொத்தம் 43 ஹேர்பின் பெண்டு. நம்ம அப்படியே கீழே தான் இறங்குறோம், டுவர்ட்ஸு காரமடை போகிறோம். ஏன்னா முல்லைன்னு ஒரு இடம் இருக்குது, முல்லை, அது வழியாக தான் நம்ம காரமடை போகிறோம். சரிங்களா? நல்லா அருமையான இடம் வந்து உங்களுக்கு ட்ராவல் வந்து என்னென்னா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு சின்ன சின்ன கிராமம் தான் இருக்குது நிறையா வந்து.
வெள்ளிங்காடு எல்லாமே கிராமம் தான் உங்களுக்கு. அத்திக்கடவு எல்லாமே இங்கே தான் வரும், இந்த ரூட்டில் வரும். ஃபுல் அண்ட் ஃபுல் எஸ்டேட் தான் அதிகமாக இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் இந்த இடம் வந்து உங்களுக்கு. நம்ம இன்னத்துக்கு காரமடையே போயிருப்போம், போயிட்டு அங்கே கோயம்புத்தூரே போயிருப்போம். என்னாச்சுன்னா கிண்ணக்கோரை போகிறோன்ட்டு போய் நல்ல வேளை வண்டி அடிபட்டுருக்க வேண்டியது, ஜஸ்ட் மிஸ்ஸு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாதை சூப்பராக இருக்கும். லெஃப்டில் பள்ளம், அப்படியே பயங்கரமான பள்ளம். ஃபுல்லாக ஹில்ஸ் தான் உங்களுக்கு, மலை தான். நல்லா இருக்கு. நைட் வந்தோம்னா மிஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ரோடே தெரியாது. இதெல்லாம் வந்து நான் காலேஜ் படிக்கும்போது வந்தது. தேக்கம்பட்டி, காரமடை அப்படியே இந்த ரோட்டில் ஏறுவோம். சூப்பராக செமையாக என்ஜாய் பண்ணியிருக்கோம் அப்போல்லாம் இந்த ரோட்டில் பைக்லேயே வந்து. நான் வந்து பழைய நினைவுகளை தேடி போயிட்டுருக்கேன். இப்போதைக்கு எல்லாரும் காசு பணம் தேடி ஓடிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது, என்றைக்கா இருந்தாலும் நினைவுகள் நினைவுகள் தான். நம்ம போடுற யூடியூப்லாம் அதிகமாக யூஸ் பண்ணாலும் போகலாலும் பரவாயில்ல, கவலை கிடையாது நமக்கு வந்து. போனாலும் கவலை இல்லை, போனாலும் கவலை இல்லை, சரிங்களா? எனக்கு வயசாகி போயிடுச்சுன்னு வச்சுங்க, அழகாக போட்டு பார்த்துட்டு இருப்பேன் எல்லாத்தையும். இப்போல்லாம் இங்கே எங்கெல்லாம் போயிருக்கோம், இப்போலாம் என்ஜாய் பண்ணியிருக்கேன்னு பார்த்துட்டு இருப்போம்னா அது ஒரு அமைதி, ஒரு என்ஜாய்மெண்ட் தான் நமக்கு, ஒரு ரிலாக்ஸ் எல்லாமே. என்னென்ன சத்தமும் சேர்த்துக்கலாம் அப்படியே, சரிங்களா? வளைவுகள் முந்தாதி, எங்கே முந்த போகிறோம், வண்டி வந்தால் தான் முந்துறது. இந்த ரோட்டில் அதிகம் வண்டி வராது, ஃபுல்லாக லோக்கல் வண்டி தான் அதிகமாக இருக்கும். சரி மக்கள்ஸ், எல்லாமே வந்து ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், நல்ல ஒரு நினைவுகள் தான் எல்லாமே நமக்கு, சரிங்களா? வாய்ப்பு இருந்தால் நம்ம கோயம்புத்தூரை ஸ்டே பண்ணிட்டு அங்கே நம்ம காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க, மீட் பண்ணுவோம், சரிங்களா? ஒன்றும் இப்போதைக்கு ஐடியா இல்லை நமக்கு. எல்லா இடத்துலையும் அப்படி தான் இருக்குது. அப்படியே போகிறோம், ஒரு இடத்துல தங்கிடுறோம், அங்கே சாப்பிட்றோம், அப்படியே அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் பக்காவாக பண்ணிக்கிறோம், சரிங்களா? அப்படி தான் நம்ம எதுவும் ஓடிக்கிட்டு இருக்கு. லாக் வந்து அப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. எதுவுமே பிளான் இல்லை, பிளான் பண்ணவே இல்லை. எதுவும் முக்கால்வாசி நிறைய இது பிளான் பண்ணல. இதுக்கு அடுத்தது நம்ம வந்து கொஞ்சம் லோக்கலாக சுற்றிட்டு வால்பாறை போகிற மாதிரி இருக்குது. வால்பாறை, பாலக்காடு அங்கெல்லாம் போயிட்டு கொடைக்கானல் போகலாமா வேணாமான்னு ஐடியா இருக்குது. போனோம்னா அதெல்லாம் போயிட்டு முடிச்சுட்டு அடுத்தது தான் வந்து நம்ம லடாக் பிளான் பண்ணியிருக்கோம். அது வந்து பக்காவாக பிளான் பண்ணோம், டைமிங் எல்லாமே பக்காவாக பிளான் பண்ணோம் அதில் வந்து. ஏன்னா வந்து கொஞ்சம் லாங், ரொம்ப லாங்கில் அது, அதனால் வந்து எல்லாமே கொஞ்சம் பக்காவாக பிளான் பண்ணணும் அதில் வந்து. இப்போதைக்கு இங்கே லோக்கல்லாம் சுற்றிட்டு இருப்போம் ஜாலியாக, சரிங்களா? அடுத்தது ஏதோ ஒரு இடம் போகணும்னு ஆசைப்பட்டோம். இப்போ வந்து நம்ம தஞ்சை நடைப்பயிற்சி சங்கம் அவங்களோட டூர் போய் ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா அந்த தீபாவளிக்கு அப்புறம் அவங்களும் போகல, யாருமே போகல டூர் வந்து. இப்போ பொங்கல் முடிஞ்சு போகணுன்னு இருக்கோம். எங்கே பிளான் என்னன்னு தெரில. நம்மளை கேட்டாங்க, எங்களுக்கு தெரியாது, எங்கே வேணால் நீங்கள் சொல்லுங்க வரேன்ட்டான். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அழகாக அந்த பொங்கல் முடிஞ்சு அவங்களோட ஒரு டூர் இருக்குது அடுத்தது, சரிங்களா? இதெல்லாம் முடிச்சுட்டு தான் நம்ம டெல்லி, லடாக்கு அப்படி போகிறோம், சிம்லா லடாக்கு போகிறோம், சரிங்களா? சரி மக்கள்ஸ், அப்படியே ட்ராவல் பண்ணுவோம். பக்காவான ஸ்பாட் வந்தால் அதை அப்படியே கேப்சர் பண்ணி வீடியோ போடுவோம், சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம வந்து கெத்தை வந்தாச்சு மக்கள்ஸ். கெத்தை ஊர் பேர் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்குது. கெத்தை இதுக்கிட்ட ஒரு ஃபால்ஸ் ஒன்று இருக்கும், எங்கே இருக்குன்னு தெரில. முன்னாடியே வந்தது. நல்லா குளிக்கலாம் ஜம்முன்னு அந்த ஃபால்ஸில். கெத்தை முள்ளி பாருங்க, ரைட் சைடில் அப்படியே மலை சூப்பராக இருக்குது பாருங்க, ஹில்ஸ் எல்லாம் ரைட் சைடு எயித்தாப்புல எல்லாம் பள்ளத்தில் இருக்கும். ரோடெல்லாம் சூப்பராக இருக்குது. 43 ஹேர்பின் பெண்டு வேறு பாருங்க. அங்கங்கே யானை சாணி போட்டிருக்கு, எல்லாம் பழைய சாணி போட்டு பல மாதம் இருக்கும் போல இருக்குது. ஏன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக ஒன்று வரல யானைலாம். இந்த சம்மர்லாம் வரும் முக்காசி உங்களுக்கு. அப்படியே இறங்கி அப்படியே இதுக்கு போய்டும் பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம், காரமடை அங்கே போய்டும் யானையெல்லாம். உள்ள மக்களை அடித்து துரத்தும் டக்கு டக்குன்னு. கெத்தை முடிஞ்சிட்டா ஒரு ஃபால்ஸ் இருக்கும், எங்கே இருக்குன்னு தெரில. இருங்க பார்ப்போம், வந்துச்சுன்னா அந்த ஃபால்ஸை காட்டுறேன். என்னங்க தண்ணி ஒரு சத்தம் கேட்குதா? நமக்கு பார்த்தீங்கன்னா காதெல்லாம் அடைச்சிருச்சு லைட்டாக. செம்ம ஸ்பாட் இது வந்து உங்களுக்கு. மழை பெய்யணும், ஜூன் ஜூலை வந்தாலும் செம்மையாக இருக்கும் பாருங்க. சுற்றிலும் மழை தான் உங்களுக்கு, அப்படியே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இங்கே இப்போ தண்ணி வருது பார்த்தீங்களா, ஓட தண்ணி. அப்படியே அங்கே போய் குளிக்கலாம், இங்கேயும் குளிக்கலாம் கீழே இறங்கி. ஆனால் கீழே ரிஸ்க்கு உங்களுக்கு, கீழே இறங்கணும்னா. லோக்கல் ஆள் இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே ஜம்முன்னு குளிக்கலாம். நம்மளை சுற்றி மழை தான் பாருங்கள், சுற்றி மழை இருக்குது, நம்ம கீழே இருக்கோம் அப்படியே ஜம்முன்னு. சரி வாங்க அப்படியே ட்ராவல் பண்ணுவோம். இதெல்லாம் வந்து டேஞ்சரான இடம் உங்களுக்கு. ஏன்னா வந்து காட்டெருமை, யானை அது மாதிரி ஏதாச்சும் பணம் வரும் இங்கே வந்து சொல்ல முடியாது. அதனால் டக்குன்னு மூவ் பண்ணுவோம் நம்ம, சரிங்களா? ஹில்ஸ்லேருந்து இறங்கணும், காது அடைக்குது லைட்டாக, என்னன்னு தெரில. பக்கத்தில் பவர் ஸ்டேஷன்லாம் இருக்குது உங்களுக்கு. அந்த அதுக்குள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க யாரையுமே. ஈபியில் தெரிஞ்சாலும் இருந்தால் போகலாம் உள்ள டக்குன்னு. அங்கே போய் என்ன இருக்குது, ஒன்று இருக்க டேம் இருக்கும். அந்த டேமில் தண்ணியை தேக்கி அந்த இது பவர் எடுப்பாங்க, அவ்வளோதான். எல்லா இடத்துலையும் உள்ளதான் அது, சரிங்களா? சரி வாங்க மூவ் பண்ணுவோம் பக்காவா. இருங்க, டேம் ஏதோ வருதுன்னு நினைக்கிறேன், இருங்க பார்ப்போம். மேலே அந்த ஈபி தெரியுது பாருங்க, லைன் வாட்டர் லைனு, அந்த ஈபிலாம் வச்சுருக்காங்க பாருங்க. இருங்க காட்டுறேன் உங்களுக்கு.
பைக் போகுது பார்த்தீங்களா? டூ வீலர் ஓட்டுறதுக்கு நல்லா செமையாக இருக்கும். ஏன்னா 43 ஹேர்பின் பண்ணிட்டு சும்மா வளைச்சி எடுக்கலாம் டக்கு டக்குன்னு வண்டியில், செமையாக இருக்கும். இங்கே பாருங்க, இதுதான் அந்த டேமு, பவர் ஸ்டேஷன் எல்லாமே இங்கே தான் இருக்குது. லெஃப்டில் இருக்குது. பைப் போகுது பாருங்க மேலே. இங்கெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க யாருமே. இப்போ வந்து நம்ம முன்னாடி அந்த கரெக்டாக டேம் தாண்டின உடனே போலீஸ் செக் போஸ்ட்டு வண்டி நிப்பாட்டினாங்க. அழகாக கேட்டாங்க, நம்ம லைசன்ஸ் கேட்டாங்க, கொடுத்தேன். கும்பகோணமான்னு கேட்டாங்க. ஆமாம் கும்பகோணம் சார்ண்ணா. நான் திருச்சி தான். என்ன விஷயமா இருந்தீங்கன்னா, நம்ம யூடியூப் சேனல் வச்சுருக்கேன் சார், நான் வந்து கிட்ட 22 நாள் ஆச்சு அப்படின்னேன். தனியாக வந்தீங்களா? ஆமாம் சார் அப்படின்னேன். சரி சார் நீங்கள் கிளம்புங்க அப்படின்ட்டு கிளம்ப சொல்லிட்டாங்க. அவ்வளோதான். பார்த்து போங்க, பத்திரமா போங்க, நல்லபடியாக ஊருக்கு போங்க அப்படின்னாங்க. சரி சார், ஓகே சார். கோயம்புத்தூரில் அங்கே அத்தை வீடெல்லாம் இருக்குது, அங்கே போய் தங்கினா தங்குவோம் சார் அப்படின்ட்டு வந்துட்டான். டக்குன்னு அடிச்சு விட வேண்டியதான். அப்படியே என்ன பண்ணுறது, கோயம்புத்தூர் சொந்தக்காரன் இருக்காங்க, ஆனால் வந்து யார் இருக்காங்கன்னு எனக்கே தெரியாது. சரிங்களா, அவ்வளோதான். ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவ்வளோதான். எங்கே போனாலும் நண்பர்கள் நமக்கு இருக்காங்க, அவ்வளோதான். என்ன ஒன்று 20 நாள் வரமாட்டாங்க கூப்பிட்டா. 22 நாள் 25 நாள் ஒரு மாதம் வரமாட்டாங்க இது மாதிரி. ஏன்னா அவங்களும் வேலை இருக்குது, நிறைய பேருக்கு வேலை இருக்குது. காலைல எழுந்துச்சி பிள்ளைய ஸ்கூலுக்கு விடணும், அழைச்சிட்டு போயிட்டு அழைச்சிட்டு வந்து விடணும். வீட்டு ஜாமான் இருக்குது, ஜாமான் வாங்கி கொடுக்கணும். இது ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி தான் அவங்களுக்கு கிட்டத்தட்ட. அதனால தான் வந்து வண்டிலாம் செக் பண்ணாங்க ஃபுல்லாகவே. கேரளா வண்டிலாம் நிப்பாட்டி வாட்டர் பாட்டிலேருந்து எல்லாத்தையும் எடுத்து உருவிட்டு தான் விட்டாங்க. நம்ம வண்டிலாம் ஒன்றும் இது பண்ணல. ஏன்னா நம்ம வந்து ஒரு கரெக்டாக இருப்போம்னு தெரியும், ஆளை பார்த்தா தெரியும்ல. இது 4-5 பேராக வந்தோம்னு வச்சுக்கோங்க, பிடிச்சி உட்கார வச்சிருப்பாங்க. நம்ம தனியாக வந்து வச்சு தப்பிச்சிட்டோங்க. சரிங்களா, ஊருக்கு போனோம், டைம் ஆயிடுச்சு அப்படின்னு வந்தாச்சு டக்குன்னு. அந்த அடிப்பெல்லாம் விட்டுட்டாங்க நம்மளை. சரிங்களா, சரி வாங்க அப்படியே ட்ராவல் பண்ணுவோம் மக்கள்ஸ். சரிங்களா, இங்கே பாருங்க, ரோடு ஒன்று பிரியுது. எங்கே போகிறது இது? வன உயிரினங்கள் நடமாடும் பகுதி, வாலிக்காடு. வாகனம் மெதுவாக செல்லவும் போட்டிருக்காங்க. நம்ம நேராக தான் போகணும். நீங்கள் வேறு சும்மா அந்த சைடு என்ன ஊருன்னு பார்த்தோம். இன்னொன்று ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே ஒரு ஆறு ஓடிட்டே இருக்கும், ஓட மாதிரி தண்ணி ஓடிட்டே இருக்கும், சத்தமாக இருக்கும் அப்படியே. இப்போலாம் சுத்தமாக கேட்கல, சத்தமே கேட்கல, வறட்சியாக இருக்குது ஏரியாவே உங்களுக்கு. அங்கே மழை பெய்யுது, இங்கே மழை பெய்யுதுன்றாங்க. பார்த்தீங்கன்னா ஏரியா அப்படியே ரொம்ப ட்ரையாக தான் இருக்குது பாருங்கள், நீங்களே பாருங்கள். நம்ம ஒரு அளவுக்கு நெருங்கி கீழே இறங்கியாச்சு. நல்லா ஏரியா ட்ரையாக தான் தெரியுது அப்படியே பார்க்குறதுக்கு.
இந்த பாலம் இருக்குது பாருங்கள், செக் போஸ்ட்டாக அப்படியே அமுத்தும் வண்டியை அமுத்துங்க. கேமரா செக் போஸ்ட்டு தாண்டி அடிச்சு கேட்டால் செக் போஸ்ட் வந்து 7 மணி வரையும் தான், நைட்டு 7 மணி வரையும் தான் அலோவ் பண்ணுவோன்றாங்க. என்னன்னு தெரியல. நம்ம கேட்டதுக்காக கேட்டேன், அதுக்காக சொன்னாங்க 7 மணிக்கு க்ளோஸ் பண்ணிவிடுவோம் சார், காலை 6 மணிக்கு திறப்போம் அப்படின்னாங்க. நமக்கே நாலேஜ் இல்லை அந்தளவுக்கு என்னென்னு. நம்மளாம் பகலில் மேக்ஸிமம் போயிடுறது, நைட் எங்கேயும் ட்ராவல் பண்ணுறதில்ல. நைட்டில் ட்ராவல் பண்ணாமல் நல்லது உண்மையிலே. ஏன்னா வந்து நைட்டு தான் வந்து ஆக்சிடென்ட் அது மாதிரி நிறைய நடக்கிறது எல்லாமே ஃபுல்லாகவே. இன்னொன்று சைட்டிங், அந்த சைட்டிங் வந்து அதிகம் அந்த வியூஸ் கிடைக்காது நமக்கு. அதனால் மேக்ஸிமம் தவிர்ப்பது நல்லது. ஆமாம், அநேகமாக இந்த வருஷம் வறட்சி அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக காஞ்சி கிடக்குது ஏரியாவே உங்களுக்கு. இப்போலாம் வந்து உங்களுக்கு வின்டர் டைமில் செழிப்பாக இருக்கும் கொஞ்சம், சில அதே பச்சை பச்சைன்னு இருக்கும். என்னன்னு தெரியல, அந்தளவுக்கு இல்லை, முன்ன மாதிரி இல்லை. ஒரு நாள் ட்ரைனஸாக தான் இருக்குது பார்க்குறதுக்கு அப்படியே. இதெல்லாம் ஊர் வந்துருக்கு. இப்போ நம்ம அப்படியே ஹில்ஸ் எல்லாம் தாண்டி முடிச்சாச்சு. தாண்டி முடிச்சுட்டு அப்படியே வந்துகிட்டே இருக்கோம். கோயம்புத்தூர் 35 கிலோமீட்டர், அட்டப்பாடி 42 கிலோமீட்டர். ரைட்டில் திரும்ப அட்டப்பாடி போகும் போல இருக்குது. அட்டப்பாடி, ஆனைக்கட்டி எல்லாம் கேரளா உங்களுக்கு. இது தமிழ்நாடு. ரைட் சைடு அப்படியே கேரளா, இந்த பக்கம் லெஃப்டில் தமிழ்நாடு, அவ்வளோதான். இந்த ஹில்ஸில் இறங்குறதுக்குள்ளே டயர்ட் ஆகிடுச்சு நமக்கு உடம்புலாம் அப்படியே. ஏன்னா கண்ணு எரியுது பயங்கரமாக. ஏன்னா ஹில்ஸில் நம்ம தண்ணி அதிகம் குடிக்க மாட்டோம், அதனாலே வந்து கண் எரிச்சல் இருக்குது. என்ன பண்ணுறது, கண் எரியுது, ரெட்டாக போயிடுச்சு அப்படியே கண்ணு நமக்கு. கண்ணை திறந்துட்டே ஓட்டுறோமா, கொஞ்சம் அப்படியே அசாரமாக ஓட்டிகிட்டு இருக்கோம். அதான் பிரச்சனை டிரைவிங்கில். முக்கால்வாசி பேருக்கு கண்ணு சவுந்துருங்க டிரைவ் பண்ணுற டிரைவருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதான் காரணம். ஏன்னா கண்ணை அப்படியே மூடாமல் ஓட்டிகிட்டு இருக்காங்களா உங்களுக்கு, கண்ணுக்கு ரெஸ்ட் வேணும்ல உங்களுக்கு. அது நல்லா தூங்கணும். எங்கே தூங்க முடியுது? வீடியோ எடிட் பண்ணணும், அது பண்ணணும், ஃபைலை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும், அது பண்ணணும், ஏகப்பட்ட வேலை வந்துடுது. பத்தாவது ஒய்ஃபை வேணும் அந்த இடத்துல அப்லோட் பண்ணுறதுக்கு. வீடியோ அப்லோட் பண்ணணும், அப்புறம் டம்ளர் ரெடி பண்ணணும், டிஸ்கிரிப்ஷன் போடணும், hashtag, tag, location, contact number இருந்தால் அது போடணும். இவ்வளவும் போட்டு வீடியோ அப்லோட் பண்ணணும். என்ன பண்ணுறது, எல்லாமே நம்ம தான். கேமரா எடுக்கிறது நம்ம தான், எடிட் பண்ணுறது நம்ம தான், அப்லோட் பண்ணுறது நம்ம தான். சில சமயம் அப்படியே பார்க்க மாட்டேன், அப்படியே எடுத்துகிட்டு அப்படியே அப்லோட் பண்ணி விட்றேன். ஏன்னா டைம் இருக்காதுல்ல உங்களுக்கு, அதனால தான்.
சரி மக்கள்ஸ், இதுக்கப்புறம் நமக்கு டயர்டாக இருக்குது. எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஹால்ட்டு போட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு கோயம்புத்தூர் போகலாமா இல்லை தஞ்சாவூர் போகலாமான்னு பிளான் பண்ணிப்போம். சரிங்களா? இதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். சரிங்களா? உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வினோத் ராஜ். www.vinod ஏதோ வச்சுக்கிங்க. சரிங்களா? வீடியோலாம் பிடிச்சிச்சுன்னா லைக்கே போட்டு விடுங்க, டக்கு டக்குன்னு நல்லா கமெண்ட்டாக போடுங்க, அப்போ நமக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அப்படியே நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. சரிங்களா? ஓகே மக்கள்ஸ், பாய்.